அன்பு மலரட்டும், இறையருள் பெருகட்டும். Welcome to Hunger to Finger channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கொள்ளு ரசம் செய்ய போகிறோம். இதில் நம்ம அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தண்டு, அப்புறம் கருவேப்பிலை. ஏற்கனவே நம்ம கொள்ளு வேக வைக்கும் பொழுது ரெண்டு தக்காளி சேர்த்து வேக வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்சமாக வேக வச்ச கொள்ளு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி அந்த வேக வச்சுருக்க கொள்ளு வேக வச்ச தண்ணியும் நம்ம தனியாக இருத்து வச்சுக்கிறோம். அந்த இருத்து வச்ச தண்ணியோட நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் போட்டு புளித்தண்ணி தேவையான அளவு கலந்து கொத்தமல்லி தழை அப்புறம் உப்பு போட்டு நம்ம நல்லா கசக்கி விட்டு பிசைஞ்சிக்கணும். இந்த ரசத்தை கூட்டி நம்ம அடுப்பில் ஏற்றிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்து கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து பொரிஞ்ச உடனே அதை நம்ம ரசம் கூட்டி அதை நிறுத்தினோடனே அதை நம்ம தாளிச்சதை போட்டுட்டு கொத்தமல்லி தழையை மேலால் தூவிக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் அது பொங்கி வரும் பொழுது நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை நிறுத்திட்டு இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிட்டால் சுவையான நம்மளுக்கு கலக்கி விட்டு மூடிக்கலாம். சுவையான கொள்ளு ரசம் ரெடி. இந்த கொள்ளு வந்து நம்ம கடைகள் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். உங்களுக்கு டைம் கிடைக்கும் பொழுது அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த கொள்ளு வந்து கடை ரசம், சளி கொள்ளு ரசம், கொள்ளு கடையெல்லாம் நம்மளுக்கு வந்து சளி, இருமல் இது மாதிரி இருக்கும் பொழுது இந்த கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லா ரிலீஃப் கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு. இப்போ கொள்ளு சேர்க்கும் பொழுது டயட்டில் நமக்கு வெயிட் லாஸில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ரெசிபியாக இருக்கும். நம்ம வாரத்தில் ஒரு தடவை கூட நம்ம இதை செஞ்சு சாப்பிடலாம். இந்த கொள்ளு நம்ம வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அப்படி ரசம் வச்சு நம்ம சாதத்துலையும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம அப்படியே குடிச்சிக்கவும் செஞ்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள். இதனுடைய பெனிஃபிட்ஸை நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.